அப்பப்பா.
என்னம்மா?
முட்டை போண்டாப்பா.
நெட்டமாரி, எதுக்கு வாய் நிறைய வச்சுட்டு பேசியா? தின்னுட்டு பொறுமையா பேசுமா, விக்கிற போது.
ஆ சரிம்மா, எங்க வீட்டில் போய் தின்னுட்டு வந்து பொறுமையா பேசி போறேன்.
நெட்டமாரிக்கு என்னாச்சு, ஏன் இப்படி ஓடியா?
அவ இப்படிதான் காலையில இருந்து ஓடிட்டு இருக்கா. என்னைய பார்த்து பதில் சொல்றதுக்கு முடியல, அதான்.
என்ன சொல்றீங்க சாச்சப்பா? நெட்டமாரி பதில் சொல்லலாம் தயங்க மாட்டாளா, நல்லா பேசுவாளே. அப்படின்னு கேள்வி கேட்டுட்டியே.
ஏம்மா, நான் ரூம்ல போய் உட்காந்து பொறுமையா சாப்பிட்றேன்.
ஏமா, இங்க உட்கார்ந்தா பொறுமையா சாப்பிடலாமா? இங்கே இரு, இதுல உட்கார்ந்து சாப்பிடு.
இல்லம்மா, நான் ரூம்லயே உட்காந்து சாப்பிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, சரி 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 சரி.
எப்பாடா, நல்ல வேளை தப்பிச்சு வெளியே வந்துட்டேன். அப்பா கண்ணில் 2 நாளைக்கு சிக்கிடக்கூடாது, கேள்வியாக கேட்டுருவாரு. இன்னைக்கு முழுக்க அவர்கிட்ட நான் தப்பிச்சதே பெரிய பாடாகி போச்சு. இப்போதைக்கு சிக்கனும் சின்ன பின்னமாயிருவோம். இதுல உட்காந்து தின்னுட்டு தட்டை கழுவி கமுத்திட்டு ஓடிடணும்.
சத்யப்பா, ரெண்டு பிள்ளைகளும் என்ன சொன்னீங்க? உங்களை பார்த்தோன்னே அங்கிட்ட அங்கிட்டுமா தெரிச்சு ஓடுதுவே.
மனசுல தப்பு இருந்தா முகத்தை பார்த்து பேச முடியாது அன்னபூர்ணி. ரெண்டு பிள்ளைகளும் ஏதோ தப்பு பண்ணியிருக்குதுவே, அதனாலதான் என்னைய பார்த்த உடனே ஒருத்தி அங்க ஓடியா, ஒருத்தி இங்க ஓடியா.
தப்பா? அப்படி என்ன தப்பு பண்ணிட்டுவே? அப்படிலாம் எதுவும் இருக்காது சத்யப்பா. இந்தாங்க உட்காருங்க, போண்டா சாப்பிடுங்க, நான் காப்பி எடுத்துட்டு வரேன்.
எனக்கு போண்டா வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். மனசே சரியில்லை அன்னபூர்ணி.
மனசு இல்ல மனசு இல்லைன்னு சாப்பிடாம இருந்தா வாழ்க்கையில எதுவுமே சாப்பிட்டுக்கிட முடியாது. மனசு சரியா இருக்கோ சரியா இல்லையோ, கிடைச்ச அன்னைக்கெல்லாம் சாப்பிடணும். முட்டை போண்டா தரமும் கிடைக்குமா? உட்காருங்க சத்யப்பா, சாப்பிடலாம்.
அன்னபூர்ணி, எனக்கு இப்ப வேண்டாங்கல்ல. வாழ்க்கையில முட்டை போண்டா ரொம்ப முக்கியமான விஷயம் இல்ல, அதை விட நிறைய விஷயம் இருக்கு.
என்னாச்சு சத்யப்பா உங்களுக்கு? தோட்டத்துல இருந்தானே வரீங்க, எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கீங்க? வரவில்லை யாரும் எதுவும் சொன்னாங்களோ?
யாரும் இனி எதுவும் சொல்லல. சரோஜ பிள்ளை காலையில இருந்து இன்னைக்கு தோட்டத்துக்கே வரல.
என்ன சொல்றீங்க? காலைல வந்தானே? ஏன்ட்ட காலைல எம்மா நான் தோட்டத்துக்கு போயிடுறேன்னு சொல்லிட்டு தான் வந்தா. எதுக்கு சத்யப்பா உங்களுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
காலையில இருந்து சரோஜ பிள்ளைய நான் தோட்டத்துல பார்க்கவே இல்லை. நெட்ட மாதிரி பிள்ளைகிட்ட தான் சரோஜ பிள்ளை தோட்டத்துக்கு வந்திருக்கா என்னன்னு கேட்டேன். அதுக்கு நெட்ட மாதிரி அங்க நிக்கா இங்க நிக்கா அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டு இருந்தா. நான் மதியம் வரைக்கும் சரோஜ பிள்ளைய தோட்டத்துல பார்க்கவே இல்லை.
நீங்க பாக்கலன்னா சத்யப்பா தோட்டத்துக்கு வரலன்னு அர்த்தமா? என்ன சத்யப்பா, நம்ம பிள்ளை பத்தி நம்மளே இப்படி பேசலாமா? அவளுக்கு வீட்டை விட தோட்டம் தான் முக்கியம். தோட்டத்துக்கு ஒரு நாள் போயிடலாம் கூட ரொம்ப வருத்தப்படுவா. அங்கங்க எங்கேயா நின்னு வேலை பார்த்து நின்றுப்பா, நீங்க பாத்துக்க மாட்டியா?
இல்ல அன்னபூர்ணி, காலையில இருந்து சரோஜ பிள்ளை தோட்டத்துக்கே வரல. இது நெட்ட மாதிரிக்கும் தெரியும். தெரிஞ்சிட்டுனா என்னை ஏமாத்திட்டு இருந்திருக்கா.
வரலன்னு சொன்னா என்ன அர்த்தம்? எங்க போயிருப்பான்னு நினைக்கிறியா? சத்யப்பா, நம்ம பிள்ளை பத்தி நம்மளுக்கு தெரியாதா? சத்யப்பா ஒரு ஆம்பளை பிள்ளை மாதிரி வேலை பார்த்துட்டு கிடக்கா. தோட்டத்துல அவ இல்லைன்னா ஒண்ணுமே நடக்காதுன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு நீங்களே வந்து நம்ம பிள்ளைய பத்தி இப்படி சொல்லலாமா?
அன்னபூர்ணி, நான் எதுவும் பார்க்காம சொல்ல மாட்டேன். இன்னைக்கு சரோஜா பிள்ளை தோட்டத்துக்கு வரல. நம்ம ஓனரோட மகன் இருக்கான்ல, அவன் கூட எங்கேயோ வெளியே போயிருக்கா.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
ஆமா அன்னபூர்ணி, அந்த பையன் கூட எங்கேயோ போயிருக்கா. மதியத்துக்கு மேல அவன் கூட வந்து பைக்ல இறங்குனா நான் என் கண்ணால பார்த்தேன்.
ஆ, பைக்லயா?
ஆமா அன்னபூர்ணி, சரோஜா பிள்ளை அந்த பையன் கூட பைக்ல வந்து இறங்குனா. காலையில இருந்து தோட்டத்துல இல்ல, அந்த பையன் கூட தான் எங்கேயோ வெளியே போயிருக்கா. அதுக்கு பிறகுதான் எனக்கே தெரியுது நெட்டமாரி என்கிட்ட போய் சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருந்திருக்கான்னு. அதனாலதான் இப்ப கூட என்னை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடியா.
சரோஜாப்பா, என்ன சொல்றீங்க? அந்த பையன் கூட பைக்ல வந்து இறங்குனாளா? நெட்டமாரி உங்ககிட்ட பொய் சொல்லிட்டு ஏமாத்தி இருந்தாளா?
ஆமா அன்னபூர்ணி, அதனாலதான் சரோஜா பிள்ளைய நீ பார்த்த உடனே ரூமுக்குள்ள ஓடியா. நம்ம பெத்த பிள்ளைய நம்மகிட்ட இப்படி பொய் சொல்லுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எல்லாத்துக்கும் அந்த பையன் தான் காரணம் அன்னபூர்ணி. பேசி பேசி நம்ம பிள்ளை மனசை மாத்திருக்கான்.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க? அந்த பையன் அங்க இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாவளே, பிறகு எப்படி பேச முடியும்? நீங்க சொல்லிய பார்த்தா என்ன நடக்குன்னே புரியல எனக்கு.
எனக்கு புரிஞ்சு போச்சு அன்னபூர்ணி, ஏதோ தப்பு நடந்துட்டு இருக்குன்னு.
சார்ஜப்பா, அந்த பையன் கூட தான் சார்ஜாப்ல வெளிய போனான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க அவட்ட தீர விசாரிச்சீங்களா?
நான் கேட்காம இருப்பேனா? சரோஜா பிள்ளைகிட்ட கேட்டேன். நானும் தோட்டத்துக்கு வந்துட்டு இருந்தேன், அந்த பையனும் தோட்டத்துக்கு வந்துட்டு இருந்தான், அதனால பைக்ல ஏறி வந்தேன்னு சொன்னான். வேற அதுக்கு பிறகு நான் என்னத்த சொல்ல முடியும்? இந்த ஒரு வார்த்தை கேட்டதுக்கே முகத்தை பார்க்க முடியாம ரூம்குள்ள போயிட்டா. வேற என்னத்த கேட்க சொல்லி அன்னபூர்ணி?
சர்ஜப்பா, நான் இன்னைக்கு அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு போனேன்ல, போயிட்டு வர வழியில தான் உமா சொல்லிட்டு இருந்தா. சர்ஜாப்ல அண்ணனோட மூத்த மகன் கூட பைக்ல போறேன்னு சொன்னா பாத்துக்கிடுங்க. நான் தான் என் பிள்ளை பத்தி இப்படிலாம் பேசாத, அவ தோட்டத்துக்கு போயிருக்கான்னு சொல்லிட்டு வந்தேன்.
அது மூத்த பையன்லாம் இல்ல அன்னபூர்ணி, இளையவன் தான். மூத்த பையன் சரோஜா பிள்ளை கூட அவ்வளோவா பேச மாட்டான், இவன் தானே பேசுவான்.
ஐயோ, என்ன நடக்குன்னு தெரியல. இன்னைக்கு காலைல கூட நம்ம வீட்டுக்கு வந்தானே. வீட்டுக்கு வந்து பெரிய தம்பி நினைச்சிட்டு தான் வாங்க தம்பி உட்காருங்கன்ட்டு காப்பி எல்லாம் கொடுத்தேன்.
அன்னபூர்ணி, என்னது வீட்டுக்கு வந்தானா?
ஆமாங்க, இன்னைக்கு காலையில வீட்டுக்கு வந்தா பாத்துருங்க. நான் கேட்டதுக்கு அவங்க அப்பா தான் என்னமோ நாங்க பருவம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லி விட்டாதாக சொன்னான்.
அவர் தான் தினமும் தோட்டத்துக்கு வர்றாரு, அவர் சொல்ல மாட்டாரா? ஏற்கனவே தான் அவர் சொல்லிட்டார்ல. அதனால நம்ம புதுசா இப்ப விதை போடவே இல்லை. அவிய சொல்லும் போது தான் இனி போடணும். இதை வேற அந்த பையன் வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனானா?
ஆமா சாச்சப்பா, நான் அந்த பெரிய தம்பின்னு தான் நினைச்சிருந்தேன். இந்த பையில வந்திருக்கேன், இப்படி நம்ம ஏமாத்தி விட்டானே. நம்ம சாச்சப்பா எதுக்கு இப்படி பண்றா?
அதான் சொன்னல அன்னபூர்ணி, அந்த பையன் பேசி பேசி நம்ம பிள்ளை மனசுக்கு எடுத்து வச்சிருக்கான். இனி அந்த பையன் கிட்ட எல்லாம் பேச விடக்கூடாது. சீக்கிரமா ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து சரோஜா பிள்ளைய கட்டி கொடுத்துருவோம்.
இன்னைக்கு கூட அந்த மாப்பிள்ளை வீட்டுல போய் நான் பேச போனேன். அந்த அம்மா பேச்சே கேட்கல, முடியாதுன்னு சொல்லிட்டு. அதான் என்ன பண்ணேன்னு தெரியாம நானே கவலையோட வந்தேன்.
சரி அன்னபூர்ணி, நம்ம பிள்ளைக்கு என்ன மாப்பிள்ளையே இல்ல. என் தங்கச்சி மாவன் சின்ராசு இருக்கான். என் தங்கச்சியும் ஆசைப்பட்டுட்டு இருக்கா. என்கிட்டயே வாய் விட்டு கேட்டுட்டா. இதுக்கு மேலேயே நம்ம கட்டி கொடுக்காம இருக்கிறது நல்லது இல்ல அன்னபூர்ணி. வெளி இடத்துல கட்டி கொடுத்தாலும் இந்த பழைய பிரச்சனைகள்லாம் வச்சு பேசுவாங்க. எந்த பேச்சும் வராம இருக்கணும்னா எல்லாம் தெரிஞ்ச என் தங்கச்சி மாவனுக்கு தான் கட்டி கொடுக்கணும். அதனால என் தங்கச்சி வீட்டிலே போய் பேசலாம் அன்னபூர்ணி.
ஏங்க சாச்சப்பா, எதுக்கு சின்ராசெல்லாம் போய் பேசணுங்கிறியே? அப்படின்னா நம்ம பச்சைக்கிளி மாப்பிள்ளை பார்த்து மாப்பிள்ளை பார்க்கலாமே.
அதெல்லாம் வேண்டாம் அன்னபூர்ணி, நான் சொன்ன மாதிரி தான் நடக்கும். அங்கெல்லாம் கட்டி கொடுத்தா பிரச்சனை தான் வரும். வேற எல்லாத்துக்கும் நம்ம விளக்கம் சொல்லிட்டு தான் உட்கார்ந்துருக்கணும். அதனால நான் சொன்னதுதான் சரியா வரும். சின்ராசு நம்ம சரோஜா பிள்ளைய நல்லா பாசமா பாத்துக்கிடுவான். என் தங்கச்சி ஒரு வார்த்தை கூட அவளுக்கு சொல்ல மாட்டா. நம்மளும் பிள்ளைய பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே வராது. நினைச்சா வீட்டுக்கு வருவா, தோட்டத்துக்கு வருவா, நம்மளும் பார்த்துக்கிடலாம், பேசிக்கிடலாம். அதனால சரோஜா பிள்ளைக்கு சின்ராசு தான் மாப்பிள்ளை அன்னபூர்ணி.
ஐயோ சரோஜாப்பா, இப்படி சொல்றீங்களே, சரோஜாப்பா ஒத்துக்கிடுவாளா என்னன்னு தெரியலையே.
அதெல்லாம் நான் சொன்னா ஒத்துக்கிடுவா. உமா, உமா.
வானே, வாங்க மைனி, வாங்க வந்து உட்காருங்க. என்னனே வீட்டு பக்கமே வரமாட்டிய, இன்னைக்கு என்ன திடீர்னு வந்திருக்கிய? தங்கச்சி மேல இன்னைக்கு தான் பாசம் வந்திருக்கோ.
உமா, உன் மேல என்னைக்கு எனக்கு பாசம் இல்லாம இருந்து? தங்கச்சி வீடு இங்க பக்கத்துல தானே இருக்கு அப்படின்னு நான் வராம இருந்தேன். நீ அடிக்கடி அங்க வராலம்மா.
சரிண்ணே, ரெண்டு பேரும் இருங்க, நான் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
உமா, காப்பி இருக்கட்டும், நாங்கள் உன்கிட்ட பேசுறதுக்கு தான் வந்திருக்கோம்.
நானும் வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட பேசணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன் மைனி.
அப்படியா உமா? சரி சரி, நாங்களே வந்துட்டோம். இப்போ என்னென்ன பேசணுமோ பேசிடுவோம்.
மைனி, எதை பத்தி சொல்றிய?
அது ஒண்ணும் இல்லம்மா, நீ கேட்டுட்டே இருந்தல்ல, கல்யாண விஷயம் பத்தி பேசதான் வந்திருக்கோம்.
என்னே அப்படியானே?
ஆமாம்மா, நிச்சயம் பண்ணி நாளை கடத்த வேண்டாம், உடனே கல்யாணத்தை வச்சிருவோம்.
என்னே நிஜமானே?
ஆமாம்மா, அடுத்த மாசம் 17ஆம் தேதி நல்ல நாள் இருக்கு. அன்னைக்கே நம்ம சூர்யாவுக்கும் சத்யாவுக்கும் கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
என்னே நிஜமாவா?
ஆமாம்மா.
என்னே நான் கேட்கும்போது வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டே இருந்தியனே.
உமா, உன் மொவ படித்து முடிக்கட்டுமேன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். நீனே சரின்னு சொல்லும்போது எதுக்கு நாளை கடத்தணும்னு தான் வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் சூர்யா கூட நாங்கள் இருந்தால் பரவாயில்ல, நாங்கள் என்ன தோட்டத்தை பார்த்துட்டு இங்கே இருக்கலாமேன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் அம்மையும் அப்பாவும் தான் அவனை பார்த்துக்கிடியாவ, இருந்தாலும் பொண்டாட்டின்னு ஒருத்தி இருந்தாச்சுன்னா என்ன நல்லா பார்த்துக்கிடுவாள்ல. அவனும் கொஞ்சம் சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பான். நாங்கள் போல அதை நினச்சி கவலைப்பட மாட்டோம், நிம்மதியாக இருப்போம். அதான் சரி சீக்கிரமே கல்யாணத்தை முடிச்சு விட்ருவோன்னு பார்க்கோம்.
சரி மைனி, ரொம்ப சந்தோஷம். என்னால சந்தோஷத்தை தாங்க முடியல.
சரிம்மா, சத்யா காலேஜ் விட்டு வந்துட்டாளா?
வந்துட்டானே, உள்ளதான் படிச்சிட்டு இருக்கா. சத்யா, சத்யா, இங்க வா, அத்தை மாமா வந்திருக்கா பாரு.
இருக்கட்டும்மா, பரவாயில்ல, பிள்ளை படிக்கட்டும்.
என்ன எனக்கு சந்தோஷத்துல கைய ஓடல கால ஓடலனே. நான் கேட்டதுக்கு நீங்க பதில் ஒழுங்கா சொல்லலன்னு உடனே கல்யாணம் எப்படி நடக்குமோ நடக்காதோன்னு பயந்துட்டே இருந்தேனே. இப்போ நீங்களே என் வீடு தேடி வந்ததுல ரொம்ப சந்தோஷனே. என்ன நிச்சயம் கிராண்டா பண்ணலனாலும் வீட்டுல வச்சு அது சிம்பிளா பண்ணிடுவோனே.
எதுக்கு உமா அதெல்லாம் நம்மளுக்குள்ள?
இல்ல மைனி, நடக்க வேண்டியதெல்லாம் என் பிள்ளைக்கு நல்லபடியா நடக்கணும்ல. வேற ஒரு நாள் அது நடக்கலையே இது நடக்கலையேன்னு யோசிக்க கூடாது. அதனால நிச்சயம் மோதிரமாவது மாத்திக்கிடுவோம் மைனி.
அப்படியா, அப்படி சொல்றியோ?
ஆமா மைனி, சிம்பிளா நிச்சயதார்த்தத்தை வீட்லயே வச்சு நடத்திடுவோம். அடுத்த மாசம் கல்யாணத்தை வச்சிருவோம் மைனி.
ம் சரிம்மா தங்கச்சி, நீ சொல்ற மாதிரி பேருக்காது நிச்சயம் வச்சிருவோம். பிறவு நடத்தலையேன்னு இருக்கக்கூடாதுல்ல.
ஆ சரிண்ணே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்மா, எங்களுக்கும் சந்தோஷம்தான். மாப்பிள்ளை எங்கம்மா?
ஏனே அவர் இன்னும் வரலனே, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவாரு. அது வரைக்கும் இருந்து பேசிட்டு போங்கண்ணே. நான் உங்களுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ம் சரிம்மா தங்கச்சி.
மச்சான், நான் ஊருக்கு கிளம்புறேன். என் பைக்கை கொண்டு போய் என் வீட்டில் விட்டுரு. ம் சரி மாப்பிள்ள, நான் பார்த்துக்கிட்டேன். அப்புறம் சரோக்கிட்ட இந்த ஃபோனை கொடுத்துரு. ஐயோ, அவங்க கிட்ட போய் நான் எப்படி கொடுக்க? ஓட்டத்துக்கு போனா அவிய அப்பா ஒரு மாதிரியா பார்க்காரு, வீட்டுக்கிட்ட போனா அவிய அம்மா ஒரு மாதிரியா பார்க்காவ. மச்சான், உன் ஆள்கிட்டயாவது கொடுத்துட்றா. கொடுக்கலாம் மாப்பிள்ள, இதை சாக்கு வச்சாது அவ்வளோ போய் பார்த்து பேசலாம். ஆனா அவ வீட்டில் அவ மாமி சுண்ணாம்பண்டே இருக்கான்ல, அவன் என்னைய பார்க்க இடத்துல எல்லாம் முறைக்கா மாப்பிள்ள. சரி மச்சான், இவங்களுக்கெல்லாம் பயந்துட்டு இதை கொடுக்க மாட்டியா? ஏன் உன் ஆள்கிட்ட தான் பேச மாட்டியா? பேசுவேன் மாப்பிள்ள, பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றேன், உடனே கொடுக்க முடியலன்னா வருத்தப்படாத. சரி மச்சான், எப்படியாவது கொடுத்துரு. சரோ கிட்ட ஃபோனை ஃபர்ஸ்டே கொடுத்துட்டேன். அவ தான் இனி வச்சுக்க சொல்லி என்கிட்ட தந்திருந்தா. அவளை இறக்கி விட்டுட்டு இந்த ஃபோனை கொடுக்காம மறந்து வந்துட்டேன் மச்சான். அதனால கண்டிப்பா அவளை பார்த்து எப்படியாவது இந்த ஃபோனை கொடுத்துரு. ம் சரி மாப்பிள்ள, முயற்சி பண்றேன். வா மாப்பிள்ள, ஸ்டேஷன் வரைக்கும் பைக்லேயே போயிடலாம். நான் என் வண்டியை எங்க வீட்டில் விட்டு வந்துடுறேன் மாப்பிள்ள. ம் சரி மச்சான், அப்படின்னா இந்த ஃபோனையும் கொண்டு போய் வீட்டில் வச்சிரு. சரோ கிட்ட நான் மறந்து கொண்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு கொடுத்துரு. ம் சரி மாப்பிள்ள, எப்படியாவது கொடுக்கேன்.
என்ன அண்ணனும் மைனியும் திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்காவ? அடுத்த மாசமே கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு சொல்லியாவ. நான் கேட்கும்போது இப்ப கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தாவ. என்னாச்சு, ரெண்டு பேருக்கும் மூஞ்சே சரியில்லையே. வீட்டுல ஏதோ பிரச்சனையா இருக்க மாதிரில தெரியுது. அதனாலதான் இப்படி ஓடி வந்திருக்காவன்னு நினைக்கேன். எது எப்படியோ கல்யாணம் நல்லபடியா நடந்தா எனக்கு சந்தோஷம் தான். இப்ப அவியெல்லாம் வலிய வந்து கேட்காவ, வேற ஏதாவது பிரச்சனைன்னு வரட்டும், அப்புறம் தான் என்னோட சுய ரூபத்தை பாப்பாவே. அவ கொடுத்து விட்ட சிக்கனால என் பிள்ளை பாடா பட்டுட்டு கிடக்கா. என் பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை எதுக்கு வந்துச்சு? அவ பிள்ளை கொடுத்த சிக்கனால தானே வந்துச்சு. சொன்னா வியாக்கியானம் பேசியா. நான் வருத்தத்தோட போய் பேசியா, அவ சிரிச்சுக்கிட்டு பேசியா. அவளுக்கு என் பிள்ளை பத்தின அருமை என்ன தெரியும்? நான் என் பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்க்க என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க கூடாதுன்னு எனக்கு தான் தெரியும். இப்படி பண்ணிட்டால பொறா பிடிச்சவா. இங்க இருந்தாச்சுன்னு இந்த மாதிரிலாம் ஏதோ பண்ணுவான்னு தான் அவளை துரத்தியே விட்டேன். அங்க போன பிறகு அவ சேட்டையை நிறுத்தலையே. இன்னைக்கு ஜாக் மாமா வரட்டும், அவளுக்கு அதுக்கு பிறகு தான் இருக்கு. இதுக்கு மேல என் பிள்ளைகிட்ட என் புருஷன்ட்ட என்கிட்ட எந்த இதுவும் வச்சுக்கிட கூடாதவ. பூமாரி, அவ புள்ள என்ன எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்றாதம்மா.
ருக்கு, என்னாச்சு? பூமாரி பிள்ளைக்கு என்னாச்சு?
இப்ப மட்டும் வந்து கேளுங்க என்னாச்சு என்னாச்சுன்னுட்டு. அதான் ஒருத்தி இருக்கால நம்ம குடும்பத்துக்கு, நம்மளுக்கு நீயே வேண வைக்க வந்திருக்கா. சரியான வேண பிடிச்சவ. அவ மொவிட்ட கெட்டு போன சிக்கனை கொடுத்து விட்டு பூமாரியை திங்க வச்சிருக்கா. அத பிள்ளை சாப்பிட்ட நேரத்துல இருந்து ஒரே வயித்த வலி வாயால் எடுத்துக்கிட்டு இருக்கா.
என்ன சொல்ற ருக்கு?
பிள்ளைக்கு வயிற்று வலி வாந்தியா? ஆஸ்பத்திரியில என்ன சொன்னாவ?
ஆஸ்பத்திரியில என்ன சொன்னாவ? கெட்டு போன சிக்கனை சாப்பிட்டதுனால தான் வயித்த வலிங்க அவ. அந்த பாம்பை வேணும்னே தாங்க இந்த கெட்டு போன சிக்கனையும் பிள்ளைக்கு கொடுத்துருக்காங்க.
அப்படிலாம் இருக்காது ருக்கு, அவ அப்படிலாம் செய்ய மாட்டாளே.
என்னது, அவ செய்ய மாட்டாளா? என்ன சேக்கு மாமா, நான் பொய் சொல்லியே நினைக்கிறீங்களோ? வேணும்னா நம்ம பிள்ளை பூமாரிட்ட கேளுங்க.
பூமாரி, என்னம்மா என்னாச்சு?
அப்பா டிம்பு சிக்கன் எடுத்துட்டு வந்தானா, எனக்கு கொஞ்சோண்டு தந்தா. அது சாப்பிட்டதுல இருந்து ஒரே வயிறு வலிக்குது, வாந்தி வருது. கேட்டீங்களா? இப்ப நல்லா கேட்டுடுங்க. பச்சை பிள்ளை எனக்கு பொய் சொல்லுமா?
ருக்கு, அதை தானே டிம்புவும் சாப்பிட்டுருப்பான். பூமாரிமா, டிம்பு ஏதோ சாப்பிட்டதுனால வாயால எடுத்துச்சோ?
இல்ல, அவன் நல்லாதான் இருக்கான், எனக்கு தான் வாந்தி வாந்தியா வருது.
சாப்பிடும்போது நல்லா இல்லையம்மா, கெட்டு போயிருந்தோ?
இல்ல, டேஸ்டா தான் இருந்து.
டிம்பு அதை சாப்பிட்டானோ?
சாப்பிட்டான்.
ருக்கு, டிம்புவும் சாப்பிட்ருக்கான். அவ பிள்ளைக்கு எப்படி கெட்டு போனதை கொடுத்து விடுவா? என்ன பேசுறா ருக்கு?
அவ பிள்ளைக்கு கெட்டு போனதெல்லாம் சாப்பிட்டு பழக்கமா இருக்கும். இல்லனா என்னைய பழி வாங்க என் பிள்ளைக்கு கொடுத்து விட்டுருப்பாளா இருக்கும் கெட்டு போனதெல்லாம். அவ எப்படிப்பட்டவான்னு எனக்கு தானே தெரியும்.
இல்ல ருக்கு, அவ அப்படி கிடையாது.
சேக்கு மாமா,
இவகிட்ட அவளுக்கு சப்போர்ட் பண்ணா இவ நம்மகிட்ட கோவலப்படுவா. வேண்டாம் வேண்டாம், சப்போர்ட் பண்ண வேண்டாம்.
நம்ம பிள்ளைக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு சொல்லியிருக்க, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்களோ?
இல்ல ருக்கு, நான் எப்படி அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்?
பிறகு இப்ப சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்தே.
இல்ல ருக்கு, நம்ம பிள்ளைக்கு வேணும்னே கெட்டு போன சிக்கனை கொடுத்துருக்காவா. அவளை நான் சும்மா விட மாட்டேன்.
நீங்க இப்ப என்ன செய்ய போறீங்க? நான் ஏற்கனவே அவட்ட கேட்டுட்டு தான் வந்து உட்கார்ந்திருக்கேன்.
இல்ல ருக்கு, நீ கேட்டதெல்லாம் பத்தாது. இதுக்கு மேலேயே அவ இப்படி ஒரு வேலை செய்யாம இருக்கணும்னா நான் போய் கேட்கணும். போய் கேட்டுட்டு வாரேன்.
ஐ சாக்கு மாமா போய் கேக்கங்க அவளே. இப்பதான் அவளை புரிஞ்சிட்டு இருக்காவ. இன்னைக்கு தான் அவளுக்கு இருக்கு. அவிய கேட்டாதான் அவளுக்கு நல்லா உரைக்கும். இதுக்கு மேல சாக்கு மாமா அந்த வீட்டு பக்கமே போக மாட்டாவ. நல்ல நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்டுட்டு வரட்டும்.
பாமா.
என்ன மாமா, கோவமா வந்த மாதிரி இருக்கு?
ஆமா, உன்னைய பார்த்து கேட்டுட்டு போலான்னு தான் வந்திருக்கேன்.
என்னது மாமா, அக்கா சொல்றது எதுவும் உண்மை இல்ல.
வாய மூடு, எனக்கு எல்லாம் தெரியும். நான் உன்னைய பார்த்து கேட்டுட்டு போலான்னு தான் வந்திருக்கேன்.
நீங்களுமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? என்னைய புரிஞ்சுக்கிட்டு நீங்களே இப்படி பேசுறீங்களே மாமா.
அமைதியா இரு, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
சொல்லுங்க மாமா.
எனக்கு பொரிச்ச சிக்கன் எங்க?
என்னது மாமா?
பொரிச்ச சிக்கன் எனக்கு ஏன் தரல?
மாமா.
பாமா.
நான் கூட பயந்தே போயிட்டேன். என் மாமா என்கிட்ட பேசுனதுல எனக்கு பேசுறீங்களே நினைச்சு நானே பயந்துட்டேன் மாமா.
மாமா, எனக்கு உன்னைய பத்தி தெரியாதா? பூமாரி பிள்ளைக்கு வேற ஏதாவது காரணத்தினால வயிற்று வலி வந்திருக்கும். நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாத. ருக்கு ஏதாவது உன்னைய தப்பா பேசியிருந்தா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் பாமா.
மாமா, அக்கா எப்பவுமே அப்படிதானே, எதையும் பெருசா எடுத்துக்கிறது இல்ல. நீங்க எதுக்கு அதை நினைச்சு கஷ்டப்படுறீங்க?
இல்ல பாமா, அவ எப்படி சத்தம் போட்டிருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும்.
இருக்கட்டும் மாமா, அக்கா தானே.
சரி பாமா, சாப்பாடு எடுத்து வை. சாப்பிட்டுட்டு போயிரு இதே சாக்கா வச்சு.
ம், சரி மாமா.
யாராவது கேட்டா நான் சத்தம் போட தான் வந்தேன்னு சொல்லு.
ம், சரி மாமா, வாங்க சாப்பிட போ.
வாமா, காத்தோட்டமா இங்கேயே உட்காந்து சாப்பிடு. ஏன் சாப்பாடு எடுத்துட்டு வா.
இருங்க மாமா, ஒரு நிமிஷத்துல வந்துடுறேன்.